Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவியை வழிபடும்போது கட்டாயம் தவிர்க்க வேண்டியவைகள் என்னென்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். லக்ஷ்மி தேவி செல்வம் மற்றும் செழிப்புக்கான தெய்வமாக கருதப்படுகிறார். லக்ஷ்மி தேவியை முறையாக வழிபட்டால் செல்வமும் செழிப்பும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. லக்ஷ்மி தேவி அமைதி இருக்கும் இடத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் லக்ஷ்மி காளி தேவியின் அவதாரம் ஆவாள். எனவே லக்ஷ்மி தேவியின் கோபத்தை உண்டாக்கும் செயல்களை செய்தால் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுவாள் என்பது நம்பிக்கை. தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சில தவறுகள் உண்டு. இந்த தவறுகள் லக்ஷ்மி தேவியை காயப்படுத்தி இருக்கலாம். லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறாமல் இருக்க நீங்கள் திருத்த வேண்டிய சில தவறுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலானோர் வீட்டில் தங்கள் விருப்பப்படி பாத்திரங்களை வைத்திருப்பார்கள். பலர் ஒரே இரவில் அழுக்கு பாத்திரங்களை விட்டுவிட்டு காலையில் கழுவுகிறார்கள். இருப்பினும் இந்த செயல் நல்லதாக கருதப்படவில்லை. அத்தகைய பாத்திரங்களை குவித்து வீட்டில் அழுக்காக வைத்திருப்பது லக்ஷ்மி தேவியை கோபப்படுத்துகிறது. இவ்வாறு செய்வதால் லக்ஷ்மி தேவி வீட்டை விட்டு வெளியேறுவாள் என்பது நம்பிக்கை. எனவே வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு திசை செல்வத்தின் கடவுளான குபேரன் மற்றும் செழிப்புக்கு தெய்வமான லக்ஷ்மி தேவியின் திசையாக கருதப்படுகிறது. எனவே வீட்டின் வடக்கு பகுதியில் கழிவுகளையோ குவியல்களையோ சேமிக்க வேண்டாம். வீட்டின் இந்த பகுதி நேர்மறை ஆற்றல் நிறைந்தது. பயனற்ற பொருட்களை இங்கு வைத்தால் லக்ஷ்மி தேவியும் குபேரனும் கோபப்படுவார்கள் என்பது ஐதீகம். இந்த திசையை எப்போதும் சுத்தமாக வைத்திருப்பது செல்வத்தின் ஓட்டத்திற்கு நன்மை பயக்கும். வெற்று பாத்திரங்களை அடுப்பின் மேல் வைக்கக்கூடாது. வீட்டு அடுப்பை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். இது வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஏற்படுத்துகிறது மற்றும் சமூகத்தில் செழிப்பையும் மரியாதையும் தருகிறது. வெற்று பாத்திரங்களை அடுப்பில் வைப்பது உங்களை வறுமைக்கு அழைத்துச் செல்லும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களின் வீட்டில் லக்ஷ்மி தேவி வாழவே மாட்டார். பூஜை அறைக்கு பிறகு சமையல் அறைதான் வீட்டில் மிகவும் மங்களகரமான இடம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வீட்டை துடைத்தால் அது துரதிருஷ்டத்தின் அறிகுறியாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி தேவி துடைப்பத்தில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்தில் லக்ஷ்மி தேவி கோபமடைந்து விளக்குமாறு பயன்படுத்தி வீட்டை விட்டு வெளியேறுகிறார். லக்ஷ்மி தேவியை வழிபடுபவர்கள் விஷ்ணு பகவானையும் வழிபட வேண்டும். இருவரும் லக்ஷ்மி நாராயணன் என அழைக்கப்படுகிறார்கள். லக்ஷ்மி தேவியை மட்டும் வழிபடுவதால் அம்மனின் அருள் கிடைக்காது. எனவே லக்ஷ்மி தேவியின் பூரண ஆசியை பெற லக்ஷ்மியுடன் விஷ்ணுவையும் சேர்த்து வழிபடவும். இந்த நேரத்தில் தூங்க வேண்டாம். அதாவது தூங்குவதற்கு வழக்கமான இரவுகளை பயன்படுத்த வேண்டும். புராணங்களும் சாஸ்திரங்களும் தூங்குவதற்கான நேரத்தை குறிப்பிடுகின்றன.
இரவு நன்றாக தூங்கிய பிறகு சூரிய உதயத்திற்கு முன் எழுந்திருக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான மக்கள் அப்படி இல்லை. சிலர் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமனத்தின் போது தூங்குவார்கள். அத்தகைய செயல் பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் லட்சுமி தேவி கோபம் அடைந்து வீட்டை விட்டு வெளியேறி விடுவதாக ஐதீகம். மாலை நேரமே வழிபாட்டுக்கு உகந்த நேரம். இந்த நேரத்தில் தூங்குவது அல்லது படுப்பது தீங்கு விளைவிக்கும். லட்சுமி தேவி சுயநலத்தை விரும்புவதில்லை. முடிந்தவரை ஏழைகளுக்கு உதவுங்கள். உங்கள் செல்வத்தை உங்களிடம் வைத்திருந்தால் நீங்கள் லட்சுமி தேவியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆனால் நீங்கள் சுயநலத்தை விட்டுவிட்டு தன்னலமற்றவராக மாறும்போது லட்சுமி தேவி உங்களுக்கு அதை விரும்பாமல் செல்வத்தை தருகிறார். பேராசையை தவிர்த்து இருப்பதை கொண்டு திருப்தி அடையுங்கள். எது தேவையோ எது தேவையில்லையோ அதை வேறுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் அதிகமாக விரும்பினால் உங்களிடம் உள்ளதை கொண்டு திருப்தியுடன் வாழ்ந்தால் லக்ஷ்மி தேவி உங்களுக்கு மிகுதியாக தருவாள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.